கடிச்சு சாப்பிட்ருப்பாங்களா? அதை கடிச்சு சாப்பிடு. பாவம். இந்தா பல்லு ஊறுது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய இரவு வணக்கம். இவங்களுடைய குட்டி தான் இவங்க. இவங்க இன்னொருத்தர் இருக்காங்க, காட்டுறேன். நான் ஒரு பாருங்க இவங்க. இதுதான் எங்களுடைய முதல் ஆடு. இவங்களுடைய பிள்ளைங்க பாருங்க. இவங்க ரெண்டு பேரும், இவங்க ஒன்று, அங்கே ஒருத்தர் இருக்காங்க பாருங்க, அந்த வெள்ளச்சி செவலச்சி. இவங்க ரெண்டு பேரும் அவங்களுடைய பிள்ளைங்க தான் இவங்க. இவங்க ஒன்று, இவங்க ஒன்று. இவன் வந்து யாருடைய பையனுன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய முதல் குட்டி, ஒரே குட்டி போட்டது இந்த பையன் கெடாய். இவங்க வந்து இவங்களுடைய பிள்ளை வந்து இவங்க. இவங்க ஒன்று, இவங்க அவங்க ரெண்டு பேர், இவங்க ஒன்று, மூணு பேருமே அவங்களுடைய பிள்ளைங்க தான்.
இப்போ போட்டிருக்கிறது இது ஒரே ஒரு குட்டி, இது மட்டும். இதுக்கு முன்னே போட்டது வந்து 2 குட்டி போட்டுச்சு. இந்த டைம் என்னன்னு தெரியல, ஒரே குட்டி போட்டிருக்கு. இவங்க தான் சின்ன கட்டாயங்க. இவங்களுடைய பையன். இந்த குட்டியும் இந்த குட்டியும் போட்டிருக்கு. இவங்களுடைய பிள்ளை அங்கே ஒன்று இருக்குது. கிடாயை விற்றுட்டும் பொட்டை குட்டி மட்டும் இருக்குது.